سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فيا عباد الله إني أوصيكم ونفسي أولا بتقوى الله فقد قال الله تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواسوا بالحق وتواسوا بالصبر وقال الله تعالى إلا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاتي ولا تموتن إلا وأنتم مسلمون صدق الله مولانا العليم وقال رسول الله صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة كافر صدق رسول الله صلى الله عليه وسلم اللہ پگلوں پگل இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த வல்ல ரஹ்மானை ஒரு சகட்டும் அல்ஹந்தில்லா சத்திய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் எப்பெருமானார் முஸ்தபா சல்லவாஹு அலைவசல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றினார்களோ இனிமேல் பின்பற்றப் போகிறார்களோ அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக உனது ஜிமாவுக்கு வந்திருக்கக்கூடிய அன்பாந்து அல்லாவின் நல்லடியார்களே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த அவ்வா ஒருவனை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக பலஹீனமான அடியானாக எனக்கும் அவ்வாறு உங்களுக்கும் நான் தப்புவாவை கொண்டு வசையா செய்து கொள்கின்றேன் கணியமிக்க மேலான பெரியார்களே சகோதரர்களே நேர்களே அல்லா ஜில்ல சுபகானுவா இந்த உலகத்தையும் படைத்து இந்த உலகத்துல கோடான கோடி படைப்புகளையும் படைத்து அதுல ஒரு சிறந்த படைப்பாக கண்ணியமான படைப்பாக அல்லாஹால மனித சமுதாயத்தை அல்லா படை செய்கிறான் அந்த தாலா அல்லாஹால்களை மிகவும் கண்ணியத்துக்குரியவர்களாக சிறப்புக்குரியவர்களை அல்லாஹால ஆக்கியிருக்கின்றான் அந்த நபிமார்கள்லயும் அல்லாஹாலாஹி சல்லாஹூ அலி வல்லம் அவர்களை முழு உலகத்துக்கும் அல்லாஹ் தாலா ஒரு சிறப்பான ஒரு ரஹ்மத்துள்ள நபியாக அல்லாஹ் தாலா ஆக்கினான் கியாமத்துடைய நாளையில ஹஜரத் ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் தான் ஆரம்பமாக சோர்க்கம் போவாங்க அவங்க போகும் வரைக்கும் எந்த நபிக்கும் சோர்க்கம் போவே இயலா அல்ல அப்படித்தான் வச்சிருக்கிறான் ரெண்டாவது அல்லாஹ் இந்த உலகத்துல நபிமார்களுக்கு பின்னால ஒரு கண்ணியமான ஒரு படைப்பாக ஆக்கி ஆக்கியிருப்பதாக இருந்தால் எந்த சந்தேகமும் இல்லை கண்ணியமான சகாபாக்கள் தான் சஹாபாக்களுக்கு பின்னால தான் மற்ற அனைவர்களும் அது அவுலியாக்களா இருக்கலாம் இமாம்களா இருக்கலாம் யார் வந்தாலும் சஹாபாக்களுக்கு பின்னால தான் யாரும் சஹாபாக்களுக்கு முந்தே தான் அதே போல அப்படி இறை நேசரா இருந்தாலும் அல்ல அப்படித்தான் வச்சிருக்கலாம் ஏன்னா சஹாபாக்கள் செல்லக்கூடியவர்கள் கண்ணியமானவர்களே ஹசரத் ரசூலுல்லாய் சல்லா அலேசலம் அவர்களோட இருந்தவர்கள் அவர்களோட சூழல்ல இருந்து நபி சல்லா அலேசல்லாம் அவர்கள் எத்தனையோ புத்திமதிகளை கேட்டு ரசூலுக்கு இதுமத் செஞ்சு அது உண்மையிலே அது பெரிய ஒரு பாக்கியம் தான் சில கட்டங்கள்ல சிலவங்க சொல்லுவாங்க அவர்கள்ட காலத்தில் நாங்கள் பிறந்திருக்கலாமே என்பதா சிலர்கள் ஏங்குவாங்க ஏண்டா அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான காலம் தான் ஹசரத் ரசூல்வாய் சல்லா அலிசல்லாம் அவர்கள காலம் அலையம் குரூனி கர்ணி காலங்களில் சிறந்தது என்னுடைய காலம் தாங்க ஏன் அந்த காலத்துல பாவம் இல்ல பொய் இல்ல மோசடி இல்ல ஒரு சிறப்பான ஒரு பொன்னான காலம் ஹசரத் ரசூல் சல்லா அலே சொல்லம் அவர்களுடைய காலம் பொன்னான காலம்னு சொல்லி கண்ணியமான சகாபாக்கள் எப்ப விலை கொண்டு விலை கொண்டாங்கன்னு சொன்னால் எப்ப நபி சொல்லலா அலேசல்லம் அவர்கள் அவங்களோட வப்பாச சந்திச்சாங்களோ எப்ப இந்த உலகத்தொட்டு பிரிஞ்சாங்களோ அந்த நேரத்தில் முழு சகாபாக்களும் அப்செட் ஆகி போயிட்டாங்க

எனவே பூர்த்தியான தீன் பூர்த்தியான பூர்த்தியான இஸ்லாசல்ல வச்சிருக்கலாம் எந்த சந்தேகமும் கருத்து தேவையில்ல சாபாக்கள் எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாக்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு எந்த உரிமையும் பத்தி பேசுறது ஏன்னா சஹாபாக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி இருபத்தி நாலாயிரம் சாபாக்களும் ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்களால சொர்க்கத்தை பத்தி நன்மாராய கூறப்பட்டவர்கள் அனைவர்களும் சொர்க்கவாதிகள் இதுதான் என்னோட அசீதா அப்ப சாபாக்களிட கருத்துல முன்ன பின்ன இருக்குன்னு சொன்ன நபியா அவங்க சாபாக்களை சொர்க்கவாதி சொல்லி சொல்லியிருக்க மாட்டாங்க எந்த அளவுக்கு சாபாக்கள் அல்ல கண்ணியப்படுத்திருக்கிறான்னு சொன்னால் பதிலுடைய சாபாக்கள் எவ்வளவு கண்ணியத்துக்குரியவங்கன்னு சொன்னால்

சின்ன சின்ன தவறுகள் நடந்து அதை பெருசா சஹாபாக்கள் தான் என்று சொல்லி நீங்க பொறப்பேச வானம் அப்படி கொறப்பேசினால் அல்லாஹ் பாதுகாத்தோடும் எங்கட நிலைமைகள் மொத்தமா பேசும் அப்படியாப்பட்டவர்கள் தான் சகாபாக்கள் எனவே பூர்த்தியான இஸ்லாம் தேவையா பூர்த்தியான தீன் தேவையா சகாபாக்களோட வாழ்க்கையில இருந்து எடுப்போம் அதுலேயும் கண்ணியமான சோத சகோதரர்களே அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சகாபாக்கள்லையும் மிகவும் கண்ணியத்துக்குரிய ஒரு சஹாபிதான் அதோட உமருடையவா உத்தால் அனுவான் அவங்களோட வாழ்க்கையை மட்டும் நாங்க கொஞ்சம் அலசி ஆராயக்கூடிய நேரத்தில் அதோண்டே போதும் நானும் நீங்களும் எங்களோட வாழ்க்கையை திருத்திக் கொள்கிறது ஏதா உமருனி இல்லாவித்தாலானோ ஆவுன்னு சொல்லக்கூடியவன் கண்ணியமானவர்களை இவங்க ஆரம்பமா இஸ்லாத்தேத்துக்கொள்ள சாப்டி இல்லை கிட்டத்தட்ட நாற்பதாவது விவாயத்தில் வந்துக்கி நாற்பது நாற்பது நாற்பதாவது முறை தான் இஸ்லாத்தை தள்ளினாங்க உமரனி இல்லாத இஸ்லாத்துக்கு வார திரும்புழால் இப்படி இருந்தாங்க

எவனாவது ரசுல்லா மவுத்து என்று சொன்னால் அவனுடைய கழுத்தனா இருப்பேன் எப்படி அவட்ட ஈமான் ஆரம்ப காலத்துல ரசூலோட தலையடிக்க வந்தவர்கள் இப்போ என்ன சொல்றாங்க ரசூல்லா மவுத்து என்ற வார்த்தையே செல்லப்படாது அவன் கழுத்து எடுப்பேன் சுபகான எப்படி அவட்ட உறுதியான ஈமான் ஆகியும் அல்ல கண்ணியப்படுத்தினான் சுபகான அவர்களுடைய ஈமான் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அவர்களுடைய சாலியான அமல் எடுத்துக் அவர்களுடைய கொடுக்கள் வாங்க எடுத்துக்கொள்ளலாம் அவர்களுடைய குடும்பம் எது எடுத்துக்கொண்டாலும் உமர் அடி அல்லாத்தால எல்லாத்தையும் நம்ம ஒன்னா தான் இருந்தாங்க ஆயிஷா சித்திகாரியாத்தால அவங்க ஒரு கட்டத்துல ரசூ இல்ல மடியில தூங்கி கொண்டிருக்கிறாங்க தூங்கி கொண்டிருந்து வானத்தை நோக்கி பாக்குறாங்க வானத்துல நட்சத்திரங்கள் இருக்கு அந்த நட்சத்திரத்தை பார்த்து நபிச இல்லா அலிசல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க அல்லா இந்த நட்சத்திரத்துடைய அளவு உலகத்துல யாராவது அமல் செஞ்சிருக்கிறாங்களா

ஃபிட்னாக்கலுடைய வாசல்கள் திறக்கப்படும்தான் கண்ணியமானவர்களே பல தடவை சொல்லியிருக்கிறாங்க முட்கூட்டியே மெசேஜ் கொடுத்துருவாங்க ஏன் உமர் நீங்கள் ஷீதாக்கப்படுவீங்க நீங்கள் ஷீதாக்கப்படுவீங்க நீங்கள் தான் ஃபிச்சனாவுடைய வாசலாக இருக்குது நீங்கள் எப்ப மௌத்தாக போவீங்களோ அந்த நேரத்தில் ஃபிச்சனாவுடைய வாசல்கள் உடைக்கப்பட்டுவிடும் திறக்கப்படும் இல்லை சொன்னாங்க உடைக்கப்படும் அதுக்கு பின்னால நாலாபுரத்தில் எல்லா இடத்துல அநியாயங்களும் அட்டூணியங்களும் நிறையும் ஏ உமரணியல் நல்லடியார்கள் உலகத்தில் பூமியை விட்டு போனாங்களோ அப்ப ஆரம்பித்த பிட்டுனா தான் இன்று வரைக்கும் பிட்டுனாக்கள் தலை நிறுத்த ஆடுது இன்றைக்கு எந்த அளவுக்கு சொன்னால் சில அந்நிய மக்கள் ஆட்சிக்கல் எழுதுறாங்க வந்து ஆட்சி செய்வதாக இருந்தால்

சரத்திரத்துல எங்கேயுமே காட்டேடாது உமரடி எல்லா தலோட ஆட்சியில இப்படி இப்படி மோசடி நடத்திட்டு இருந்தா உவாஹு அக்பர் அவ்வளவு நேர்மையான ஒரு ஆட்சி கண்ணியமான சோதர்களே கிதாபுகள் எழுதுறாங்க உமரடி எல்லா தால அவங்க கடைசி நாள் அவங்களோட வஃபார் ஃபஜ்ருடைய தொழுகைய துல்ஹிஜாவுடைய மாதம் சரிய புதன்கிழமை நாள் ஃபஜுருடைய தொழுகைய தொழுவிக்கிறதுக்கான இமாம இமாம செய்யறதுக்காக வேண்டி எப்பயுமே ஒரு முக்கியமான ஒரு சுண்ணத்து தான் இமாம வரப்போக்களே சப்ப சீராக்குறது ஒரு முக்கியமான சுண்ணத்தாகப்பட்டிருக்க உமர் அலி அல்லா தலம் என்ன செய்ய முசல்லாவுக்கு வளமையா சுபவுடைய தொழுகைக்கு சூரா யூசு சூரா அலி உமரளி அல்லாத்தலம் ஓதுவாங்க இப்ப அந்த நாளும் ரெண்டு சூறா ஓதுறதுக்காக தான் வந்தாங்க கண்ணியமான சோதர்களே இப்ப இமாமத் செய்யறதுக்காகவே வேண்டி தயாராகுறாங்க வாப்பன்னு சொல்லி தக்வீர கட்டி சூரத்துல் ஃபாத்தியா ஓதி முடியுறதுக்குள்ளால கண்ணியமான சோதர்களை பெரியார்களே பின்னுக்கு சாபாக்கள் இருக்கே தக்கன அந்த சப்பம் பெ பெ பெல குழந்து கொண்டு ஒரு அபூலு உள்ளூடு சொல்லக்கூடிய ஒரு மஜூசி ஒரு நெருப்பனுங்க என்ன செய்யறான்னு சொன்னா அந்த குமரன் இல்லாதால் அவர்களோட பின்னால வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா கத்தி மூணு குத்து குத்துறான் எந்த அளவுக்குதா பெருகிறாங்கன்னு சொன்னால் அவன் அடிச்ச அந்த ஆயுதத்தால் குத்தின குத்துக்கு உமரன் எல்லாத்தான் அடினுக்க அந்த சிறு கொட அறுப்பட்டிருக்கு ரத்தம் அப்படி ஓடிக்கொண்டிருக்கு உடனே உமரனி எல்லாத்தான் அவன் தக்வீரை கட்டிய கட்டிக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு நாய் என்னையை தின்றுச்சு ஒரு நாய் என்னையை குத்துருச்சுன்னு சொல்லி ரோஷை பட்டு அப்படியே கீழே புழுகுறாங்க முழுந்துட்டு அப்துல் ரஹ்மான் உள்ள ஹவுஸ் சொல்லி எல்லாமே சகீனை கனை இமாமத்த வட்ட முடியும் பஜருடைய தொழுகைக்கு நான் சியாமத்துடைய நாளில் அல்லாக்கிட்ட வக சொல்லணும் உடனே அப்துல் ரஹ்மான் அவுக்கலி அல்லா தலா வாராங்க சுபோடைய இமாம் ஜமாத்தை கம்ப்ளீட் பண்றாங்க கண்ணியமான சோதர்களே இப்போ எல்லாருக்கும் பெரிய ஒரு ஆச்சரியம் ஹலீஃபா வசம் குத்திட்டானே என்று சொல்லி சில பதிமூணு சகாபாக்கள் அபுலுன்னு சொல்லக்கூடிய அந்த மஜூசியை விரட்டி கொண்டு போறான் இப்ப அவன் நினைச்சா சகாபாக்கிட்ட கையில நான் மாட்டிப்பட்டா என்ன கதை முடிஞ்சி அதுக்கு முன்னாலே அவனே சூசைட் பண்ணி கொள்றான் அவனே சூசைட் பண்ணிக்கொள்றான் அதோட கிதாப்ல இருக்கிறாங்க பதிமூணு சஹாபாக்கள் என்ன செய்யப்படுறாங்கன்னு சொன்னா அந்த மஜ்மால ஷஹீத் ஆகுறாங்க இப்ப உமர் அலி அல்லாத்தாலும் சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கிறாங்க இந்த இடத்துல இருந்துதான் நானும் நீங்களும் படிக்க வேண்டிய சில பாடங்கள் இருக்கு சொன்னால் அவங்க உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில அவர்கள் சிறப்பானவர்கள் தான் மவுத்துடைய நேரத்திலையும் சஹாபாக்கள் வாழ்க்கையிலிருந்து நாங்க படிக்க வேண்டிய முக்கியமான பாடம் இப்ப குத்தப்பட்டுட்டாங்க இப்ப அப்பா சொல்லி எல்லாத்தாலும் அவங்க வாராங்க வந்து கேட்கிறாங்க அப்பாஸ் என்னுடைய தோழனை என்னைய குத்தினது யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க முதலாவது கேள்வி என்ன என்னைய குத்தினது யாரு ஒரு காஃபியர் குத்தினானா முஸ்லீம் குத்தினானா ஏ யாருன்னு தெரியும் பின்னுக்கள வந்து குத்திட்டான் இப்படி அப்பா சதி அல்லாவுத்தாலா அவன் வந்து என் அமீர் முமினே உங்களைய கத்தியால குத்தினது ஒரு காஃபி ஒரு மஜூசி சுபான் அல்லாவது உமரலியலாவோட வாயிலிருந்து வந்த வார்த்தை அல்ஹம்து இல்லா அல்ஹம்து இல்லா காசிருடைய கையாலே நான் கொலை செய்யப்பட்ட ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை எனக்கு தந்த அவ்வாவுக்கே எல்லா புகழும்னு சொல்லி சந்தோஷம் அடைகிறான் கண்ணியமானவர்களை இந்த இடத்துல நாங்க யோசிக்கணும் வந்து இந்த இந்த நேரத்துல யாருக்கும் இந்த வார்த்தை வராது கத்தியால குத்தி எங்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டா நாங்க வேற வேற இதுல யோசிப்போம்

அப்துணி மொபரளி சொல்றாங்க பயப்படவான அமீர் மொமினே நான் இமாமத்தை கம்ப்ளீட்டா பூர்த்தியா நான் முடிச்சிட்டேன் சொல்லி ஆறுதல் படுத்துறேன் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா சில கட்டங்களை ரத்தம் பீறி தோடிக்கொண்டு இருந்து மயங்கி கீழே புழுவாங்க அதான் சொல்லக்கூடிய நேரத்தில் உமரளி அல்லா தளம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதே இடத்துல இருந்து ஒழிவு செஞ்சுட்டு சொல்லக்கூடியவர்களா இருந்தாங்க தன்னுடைய மௌத்த பத்தி தன்னுடைய வருத்தத்தை பத்தி யோசிக்கவே இல்லை கண்ணியமான சோதர்களை பெரியார்களே இது உமர் அலி அல்லா தாலாவோட வாழ்க்கையில இருந்து நாங்க முதலாவது படிக்க வேண்டிய பாடம் தொழுகைய என்ன செய்யலா எந்த கட்டத்திலும் யாருக்கும் முடியலா யாருக்கும் முடியலா பஜிருடைய தொழுக ஒரு முக்கியமான தொழுக உமரணி எல்லா தாலும் அந்த நேரத்தை எங்களுக்கு படிச்சுட்டு அந்த பாடம் என்ன தெரியுமா நான் எப்ப மௌத்தா போறனும் வாசல்கள் திறக்கப்பட போகுது உம்மத்துக்கு படித்து கொடுக்கிற சமுதாயமே என்னுடைய கூட்டத்தார்களே பஜிருடைய தொழுகையை கடை பிடிச்சுக்கோமோ பஜிருடைய தொழுகை தான் பித்தினாலையும் பாதுகாக்கிறதுக்கு முதலாது வழி இன்றைக்கு எங்கட பஜிருடைய நிலம் என்ன பொற சொல்றதுக்கு இல்ல கண்ணியமானவர்களே மசிதுடைய நிர்வாகிகள பஜிருடைய தொழுகை என்ன இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு வார மாதிரி பஜிருடைய தொழுகைக்கும் எங்கட பள்ளியில் நிரம்பி இருந்தால் சுபானல்லா அல்ல யூதர்கள உள்ளத்துல முஸ்லிம்களை பத்தி ஒரு பயத்தம் எல்லாம் போட்டுருவாங்க ஒரு யூதன் தட்டி பேட்டி எடுக்கப்பட்டுச்சே நீங்க முஸ்லிம்களுக்கு அடிச்சு கொண்டே போறீங்க இது முடியாதா இதுக்கு ஒரு ஒரு காலம் கொண்டு வராதா அந்த யூதன் சொன்னான் எப்ப ஜும்மா தொல்வைக்கு நிறைய மாதிரி பஜிருடைய தொல்வைக்கு முஸ்லிம்கள் ஒன்று கூடுவாங்களோ அதுதான் எங்களுக்கு தோல்வி காலம் தாங்க யாரு யூதன் வழங்கி வச்சிக்க பஜிருடைய முக்கியத்துவத்தை பத்தி இந்த எங்களோட உம்மத்து தூக்கம் ஹோட்டலுடைய நிலைமைகள் என்ன நாலு மணிக்கு மூணு மணிக்கு ஹோட்டல பரப்புறாங்க அடே பஜருக்கு பாங்க சொல்லப்படுது ரெண்டு ரக்காத் வந்து தொழுவோமே தாஜத் ரெண்டு ரக்காத்த தொழுவோமே அல்லாஹ் கிட்ட கேட்போமே இல்ல அதெல்லாம் சப்ஜெக்ட்டே இல்ல தங்கத்தால் எழுதி வச்சுக்கோ கண்ணியமானவர்களே யார்த வாழ்க்கையில பஜருடைய தொழுகை இல்லையோ கண்ணியமானவர்கள் எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் கோடான கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அல்ல வாழ்க்கையில வரக்கத்தை இல்லாமல் வர்மையுடைய வாசலை அல்லா திறந்து விடுவான் பாத்திமா ரவி அவங்க ஒரு கட்டத்துல பஜிர தொழுந்துட்டு கொஞ்சம் தூங்கி கொண்டிருந்தாங்க சல்லல்லா ஒரே சில வீட்டுக்கு வாராம வீட்டுக்கு வந்து பாத்திமா நாகிய தட்டி சொன்னா பாத்திமா ரவி அல்லா தாலாண்டு யார் பஜிர தொழுந்துட்டு பஜிருக்கு பின்னால தூங்குவாங்களோ அல்ல அவர்கள வாழ்க்கையில வர்மையுடைய வாசலை தொடர்ந்து கொடுத்துருவாங்க இது

கொஞ்சமா தந்தாலும் அல்லாஹால நிம்மதிய பரக்கத்து இன்ஷா அல்லாஹ் எனக்கு தருவான் எந்த சந்தேகமும் இல்லை அதே மாதிரி உள்ள பெண்களுக்கும் கொஞ்சம் ஊக்கம் ஊட்டணும் பொண்டாட்டியோட இறக்கமா இருக்கணும் தான் ஆனா நிறைய பேர் பஜிர் தொல்விக்கு வரப்போ போனாக்க தெரியாம வாற டிஸ்டப் இல்லாம வாற அது நாங்க செய்யறோம் அநியாயம் சொன்ன சொன்னா ஒன்னாவது கணவர் எறமலர் பஜிர் தொல்வியாக வேண்டியது தன்னுடைய மனைவி எழுப்பாற்றாரு மனைவி எழுப்புறதுக்கு மறுக்கிறார் தண்ணியை கொஞ்சம் எடுத்து தொலைக்கிறாரு அல்ல அந்த கணவண்ட வாழ்க்கையில ரகம செய்யட்டும் ரசூலோட துவா இருக்கு வைஃப எழுப்பாட்டின உங்களுக்கு வைஃப் எழுப்புறா கணவனை தற்றா கணவன் எழுப்புறதுக்கு மறுக்கிறாரு தண்ணியை கொஞ்சம் எடுத்து தொலைக்கிறா அல்ல அந்த மனைவியோட வாழ்க்கையில ரகம செய்யட்டும் பஜிருக்கு எலும்புராக்களுக்கே துவான்னு சொன்னா பஜிர தொழுந்து பஜிருக்கு பின்னாலிக்க கூடிய அமல் பூர்த்தியான முறையில் நாங்க அமல செஞ்சுட்டோம் சொன்னா அல்ல எனக்கு எங்களுக்கு பறக்க செய்ய மாட்டான் நிச்சயமா இல்ல செய்வான் நம்பிக்கையோட செய்வோம் கண்ணியமானவர்களே முதலாவது உமரடி அல்லாவுத்தால் இந்த உம்மத்துக்கு படிச்சு சக்கராத்துடைய நேரத்துல படிச்சு கொடுத்தது ரெண்டாவது கண்ணியமானவர்களே உமரடியா சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க அந்த நேரத்துல ஒரு வாலிபர் வாராரு அந்த வாலிபர் வந்து சரியான கவலைப்பட்டு பேசிட்டு போறாரு போகக்கூடிய நேரத்துல அந்த வாலிபரை கூப்பிடுறாங்க வாலிபனே நீங்க நீங்க இதே நலன் விசாரிக்க வந்து சந்தோஷம் தான் ஆனா ஒரே ஒரு நான் விஷயத்தை சொல்லி தருவான் அதை கேட்பீங்கன்னா சொல்லி கேட்கிறாரு யாமில் இல்ல நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேன் உங்களோட கரண்டே காலி கீழ கல்சான் இருக்க அதை கொஞ்சம் தூக்கிக்கோங்க ஏண்டா யாரு கரண்டே காலி கீழ கல்சான் அணிவாங்களோ கியாமத்துடைய நாளில் அல்ல அவனோட மௌத்தையும் திருப்பி பார்க்க மாட்டான் மௌத் டே டைம் சக்கராத்துடைய நேரத்தில் தன்னுடைய சிறு கொடல் அடும் அறுப்பட்டு எவ்வளவு வருத்தம் உண்டு இருக்கும்

இன்னைக்கு எப்ப இந்த கல்ஷான யூதர்களால அவுட் பண்ண படிச்சோம் ஏன் மனைவி பாக்குறதுக்கு முன்னால என் அவரது என் தாய் பார்த்துட்டான் வெட்கப்படிங்க என்ன சொந்த சகோதரி பாக்குறான் வெட்கப்படுங்க யாரே காட்டோட யார் பாத்து கொண்டு இருக்கிறா கணியமானவர்களே யூதர்கள் இந்த கல்ஷான என்னத்துக்கு அவுட் பண்ணிருந்தேன் தெரியுமா நான் இந்த கவுன்சிலிங் உடைய ஃபீலில் ஃபீல்னால் சில ஆய்வுக்கு பின்னால சொல்றேன் கண்ணியமானவர்களே ஒரே ஒரு கல்சான தான் பண்ணிக்கான் கணியமானவர்களே அவனுக்கு தொழுகையை பத்தி பார்த்துக்கிட்ட பத்தி எல்லாம் தெரியும் சுஜூது ஏழு உறுப்புகள் படும் ஏழு உறுப்புகள் பட்டா தான் அந்த சுஜூது சேர் உலமாக கேட்டு பாருங்க கண்ணியமான ஒரு வாலிபன் தொழுகிறான் தொழக்கூடிய இடத்தை ருகு செஞ்சா கொஞ்சம் கல்சாம் பணியும் சுஜூது செஞ்சா அறவாசி கல்சாம் பணியும் இப்போ ஏழு உறுப்புகளை கையில வச்சு கொண்டிருக்க போகல கல்சான் பண்ணிய போக இவனுக்கு விலங்கு இது கல்சாம் பண்ணிட்டு பின்னுக்குள்ளாக்கள் பார்த்து எடுத்து நினைச்சிருவாங்கன்னு சொல்லி கை எப்படி தூக்குவான் கையை தூக்கி என்ன செய்வான் இப்படி ஒரு தூக்கு

அந்த கடன் என்ன செய்யணும் இந்த கூட்டத்தார்கள்ட்ட போயிட்டு செல்லுங்க அமீர் மோமின் கடன் எண்பதாயிரம் ரூபாய் இருக்கி அதை அடைக்கணும் சொல்லி உடனே அப்துல் ரவி அல்லா தால போறாங்க போயிட்டு அந்த எண்பதாயிரம் ரூபாய் கடன் அடைச்சிட்டு வாப்பா கிட்ட வந்து சொல்ல வாப்பா உங்களோட கடனை நான் அடைச்சிட்டேன் சொல்லி கண்ணியமானவர்களே கடனுடைய விஷயம் நெத்தி கருக்க கருக்க தகாஜ சொல்லுந்தாலும் கடனோடு மௌத்தா போனா நரகவாதி சந்தேகம் இல்லை இன்றைக்கு நம்பர் பொழு போடுறது எங்கடா நம்மவன் பொழு எங்கடா ஆட்கள் கடனை கேட்க போகிற கூட மாதிரி கேட்கிற கடனை கொடுக்க கடன் காரன் கடனை கேட்ட புளிய மாதிரி பாயுது சுபான சரிய பார்த்தா கடன் எடுத்த அந்த கடனை கொடுக்கும் வரையில என்ன கொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நான் இறக்கி வாங்கி கொடுக்க கூடாது வைப்புக்கு செல்லணும் நான் கடனோடு ஒன்று நான் இறக்கி திங்கிறது கூடாது சம்பளம் சோட்டை திம்பம் கடனை கொடுத்துட்டு நாங்கள் ஆக்கி திம்போம் சுபான கணக்கே இல்லை கடன்காரன் கோல் எடுக்க போகல

ஒவ்வொரு மூத்தவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள் என்ன தெரியுமா கண்ணியமானவர்களே நீங்க மவுசா போகக்கூடிய நேரத்தில் மவன்மார்கள தலையில கடன் அடிச்சுட்டு போயிருவான எல்லா பிள்ளையிலும் ஒரு மாதிரி இல்லை எல்லா பிள்ளைகளும் ஒரு மாதிரி இல்லை நாங்க மௌசா போனது பிள்ளைக்கு எங்களோட பிள்ளைக்குள்ள துவா வரணுமா கடனை வைக்கவானம் உண்மையிலே நல்ல புள்ளைகள் அந்த கடன் அடைக்குங்கள் ஆனா மிச்சம் பேர் கடனை பத்தி யாருமே பாப்பா கடன் எடுத்தாரு எங்க எடுத்தார்கள் கத்தம் கொடுக்கறது தான் இருக்கிறாங்க அடே கடனோடு பேசிக்கிறார் சுமையோடு பேசியிருக்கிறார் அதனால் கடன் இல்லாத மௌத்தை கேட்போம் உமரலி அல்லாவுசாரா அவங்க அந்த சக்கராசுடைய நேரத்தில் கடனுடைய விஷயத்தை வலியுறுத்தினாங்க கண்ணியமான சோதர்களை பெரியார்களே அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னான் கண்ணியமான சோதர்களை பெரியார்களே உமரலி அல்லாவு சாரா அவங்க ஒரு பணிவான சுபானவ்வா அப்துல் அலி அல்லாவு இன்னொரு வசதியை செய்கிறாங்க நான் ஆசைப்பட்டேன் நான் மௌத்தாக போனதன் பின்னால்

ஆய்சானை போய் கேட்கறாங்க அபுல் முமினின்னு என்னோட வாப்பா மௌசா போறாரு சரியான கோல் ஆய்ச்சி ஆய்சானிட்ட கே கேட்கிறாங்க வந்து என்னோட வந்து ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள் அவங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்க சொன்னாரு இந்த இடத்துல வந்து வாப்பா அடக்கம் செய்யப்படுறத விரும்புறாரு இந்த இடத்த விட்டுக் கொடுப்பீங்க என்ன மனைவி தானே ஆய்சநகி யோசிக்கிறாங்க நான் உண்மையிலே இந்த இடம் உலக தவிர பொறுமதியா இருந்துச்சு நான் நபீத கபூருக்கு பக்கத்துல நான் அடக்கம் செய்யப்படுறேன்னு சொல்லி என்ன செய்ய அமீர் மோமினி கேட்கிறாருன்னு சொல்லி அப்படியே விட்டுக் கொடுத்தாங்க அப்படி விட்டு கொடுத்தாங்க சுபான் மௌத்தா போனதன் பின்னாலேயும் உமர் அலி அல்லா சாலா மௌத்துக்கு முன்னாலே சொன்னாங்க மானா மௌத்த ஆகியதன் பின்னாலே இன்னொரு முறை ஆயிஷா நாய்கிட்ட அனுமதி கேட்டேன் அடக்கம் செய்ய எதை தியாமத்துடைய நாளையில அதுக்கும் நான் கேள்விக்கணே கேட்கப்படுவேன் டே காணி பூமி சண்டை விட்டு கொடுக்கறது இல்ல கண்ணியமான அதை பத்தி பேசுவா நேரம் பத்தாவது நேரம் பேசிக் கொண்டிருக்க கண்ணியமான சோதரர்களே வாழ்க்கையில விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்படி நிறைய பாடங்கள் உமர் அலி அல்லா தலை அவர்களுடைய அந்த கடைசி நிமிடத்தில் இருந்து படிக்க வேண்டியதாக இருக்கி கண்ணியமான சோதரர்களை பெரியார்களே நாங்க ஒவ்வொருத்தரும் நீண்ட காலம் உலகத்துல நாங்கள் வாழ்ந்துட்டோம் இதுக்கு பின்னால வாழ்றது ஒரு நாளா ஒரு ஒரு செகண்ட் ஆண்டு சொல்லி யாருக்கும் தெரியாது மவுத்து எப்படியும் வரும் ஆனா மவுத்துக்கு முன்னால ஏண்ட வாழ்க்கையை நான் திருத்திக் கொள்வோம் ஏண்ட வாழ்க்கை அளிக்கக்கூடிய விபாதத்துடைய விஷயத்தை சீராய் கொள்வோம் ஏண்ட வாழ்க்கை அளிக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்தை சீராய் கொள்வோம் ஏண்ட வாழ்க்கை அளிக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையுடைய விஷயத்தில அதே போல நல்ல பண்புகளை நல்ல அகலாக்கொண்டு இதே நிலைமையில ஒவ்வொருத்தரும் வல்லாச்சிட்ட கேட்போம் கண்ணியமான சோதரர்களை பெரியார்களே உமரணி எல்லாம் அந்த சக்கராத்துடைய என்னென்ன உபதேசங்களை எங்களுக்கு செஞ்சாங்களோ இத மட்டும் எங்கட வாழ்க்கையில் எடுத்து நடை இதே போதும் எங்கட வாழ்க்கை வெற்றிகரமாக விஷயம் சொல்றேன் ஒவ்வொரு ஃபில் பின்னாலும் எனக்குறக்க செஞ்சிரு மவுத்துக்கு பின்னாடி கூடிய வாழ்க்கை நேன் எனக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முறை யார் ஓதுவாங்களோ அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் சொல்லி ஆய்ச்சானதி அல்லாஹ் தாலான்னு சொல்றாங்க அந்த அடிப்படையை அல்லாஹ் சில்ல சுஃபானோ தாலா எந்த விடையே தல்ல பேச வைக்கானோ கேட்க வைக்கானோ அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை பாத்தியத்தால்தான் நம்ம நேரம் நசீபக்குவான விஜயாவலா நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்செரியாவா என்னோட அனைத்து புத்தகம் குறைகளை மன்னிச்சரியாவா அறிந்தும் அறியாமல் தெருவும் தெரியாமல் செய்த புறா பாவங்களையும் மன்னிச்சரியாவலாம் என பெற்றோர்களுடைய பாவங்களையும் மன்னிச்சரியாவலா வாழ்க்கையில பூர்த்தியான மீனம் உண்டாக்கரியாவலா வாழ்க்கைக்குடைய கஷ்டங்கள் கடல் பிரச்சனைகள் அனைத்தையும் இல்லாமலா சரி சாலிஹான சாளியான பிள்ளைகளை மேலான <laughs>